ஏம்மா, இன்னைக்கு என்னம்மா கறி வைக்க போற? ஏம்டி, முட்டைக்கோசு அரிஞ்சிட்டு இருக்கோம்ல, பாக்கலையா? இந்த முட்டைக்கோசுல இந்த பயறு இருக்குல்ல, பச்சை பயிறு, அதை போட்டு கூட்டு வைக்க போறேன். அதுக்கு அடுத்தது வந்து கோவக்காய் இருக்கு. உனக்கு நீளமா போட்டு உப்பு மிளகா போட்டு பொரிச்சு தரட்டா? உனக்கு நல்லா பிடிக்கும்ல? எப்ப என்ன கறிமா? ஏம்டி, கோவக்காவை எப்பவும் மிளகுபொடி உப்பும் போட்டு உனக்கு பொரிச்சு தருவோம்ல, உனக்கு நல்லா பிடிக்கும்ல சாப்பிடுறதுக்கு ரசம் ஊத்தி? ஆமாம்மா, பிடிக்கும். ஆனா இன்னைக்கு எனக்கு மீன் சாப்பிடணும் போலே இருக்குமா. மீன் சாப்பிடணும் போல இருக்கா? இது இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னும் புதன்கிழமை வந்து சிவராத்திரி வருது. இன்னும் 3 நாளைக்கு ஒன்றும் வாங்கக்கூடாதுன்னு இருக்கேன். இன்னைக்கு வீடெல்லாம் தொடச்சு போடணும். ஏம்மா, புதன்கிழமையா சிவராத்திரி? அப்ப நீங்கெல்லாம் உறக்கம் முழிக்க போறீங்களா? அது என்னமோ தெரியாதுடி. என்னால நாலு பிள்ளை எல்லாம் உறங்காம இருக்க முடியாது. ஒரு 12 மணி வரைக்கும் இருந்துட்டு இங்கனோடி உள்ள கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு பூஜை, மொத பூஜை பார்த்துட்டு அந்தேனி வந்து உறங்க வேண்டியதான். ஏம்மா, எனக்கு கோயிலுக்கு வர முடியாதுல்ல. பிள்ளைங்க எல்லாம் உறக்கம் முழிக்காங்கன்னா நான் உங்க கூட இருக்கட்டா? இது கோயிலுக்கு போக முடியாது, அப்புறம் எதுக்கு நீ உறக்கத்தை முழிச்சு உடம்பு கெடுத்துக்கிட? ஏம்மா, எனக்கு தெரியாது. எனக்கு இன்னைக்கு மீன் கறி வேணும். மீன் எப்படி வைக்கணும் தெரியுமா? இந்த மஞ்சள் கலர்ல ஒரு கறி வைப்பேல, அதுவும் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு மட்டும் பொரிச்சு தாம்மா. ஏம்மா ப்ளீஸ்மா, நான் தான் கோயிலுக்கு வர மாட்டேன்ல. இது மணி 11 மணி ஆவி. இப்ப மீனுக்காரன் வந்துட்டு போயிருப்பானே. நான் 3 நாள் மீன் வாங்காண்டான்னு சொல்லில அந்த காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, மீனுக்கார தாத்தா வந்த மாதிரியே தெரியலம்மா. இல்லைன்னா ஹார்ன் அடிச்சுட்டே வருவார்ல மீன் மீனுன்ட்டு, சத்தமே கேட்கல. நான் ஒரு ஒரு மணி நேரமா இதுல தானே படுத்திருக்கேன். வாராவெல்லாம் இல்லையான்னு தெரியலையே டி. நீ என்ன செய்துக்கு? திங்கக்கிழமையெல்லாம் யாரும் பெருசா வாங்க மாட்டாவ. சிவராத்திரி வேற வருது, அதனால ஒரு வேளை கொண்டு வரலையே என்னமோ தெரியல. இப்போ இங்க இருந்து மாக்கு மாக்குன்னு சந்தைக்கெல்லாம் நடக்கணும். போ ஆமா, பின்ன நான் இதே வச்சு சாப்பிடேன். எனக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதுக்கு தான் கேட்டேன். சரி நின்னு, யார்ட்டையாவது ஃபோன் அடிச்சு காக்கே. யாராவது சந்தைக்கு மீன் வாங்க போறதா இருந்தா அப்படியே பைசா கொடுத்து விட்டு துண்டை வாங்கிட்டு வந்து உனக்கு கறி வச்சு தர சொல்லேன். உனக்கு மட்டும்தான். மாதிரி சுவாணி சாப்பிடுவாளா என்னன்னு தெரியல. அவ சிவராத்திரிக்கு 108 வளையம் சுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால 3 நாள் மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். சாப்பிடுகால என்னன்னு தெரியல. அப்படி இல்லைன்னா உனக்கு மட்டும்தான். அப்பாவும் சாப்பிட மாட்டாரு. அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரெண்டு மூணு சிவன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாவ. அதனால எப்படின்னு தெரியல. உனக்கு மட்டும்தான் வேணும்னா வாங்கி கொஞ்சோண்டு கறி வச்சு தாரேன். இல்லைன்னா யாராவது கறி வச்சா வாங்கலாம். யாருமே மீன் வாங்கியிருக்க மாட்டாவ.
ராணியக்கா.
ஆ, வா சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆமாக்கா, எங்க மாமியார் நிக்கிறதுனால காலையில எல்லா வேலையும் நான் முடிச்சிருவேன்.
ஆமா, இன்னைக்கு உங்க வீட்ல என்ன கறி?
இன்னைக்கு ஒன்றும் பண்ணலக்கா, ரசமும் வச்சு உருளைக்கிழங்கும் பொரிச்சேன்.
இது எப்பவும் உருளைக்கிழங்கு பொரியல் தானே உங்க வீட்ல?
இக்கா, உண்மையே சொல்லேங்க்கா, எனக்கு அதை தவிர ஒன்றும் வைக்க தெரியாது.
ஏத்தே, உங்களுக்கு சமையல் பண்ண தெரியாதோ?
தெரியும் சத்யா. எனக்கு என்னது வைக்கணும்னு தோணுவோ அதை தான் அன்னைக்கு நான் வைப்பேன். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணதுக்கு நல்ல ஈஸியா. இந்த காய்கறி எதுவும் கட் பண்ண வேண்டாம். உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணிட்டு உப்பு மிளகா போட்டு பொரிச்சு வச்சிருவேன்.
ஆமா பத்தியாத்தே, ஈஸியான கறி, ஆனா நல்லா டேஸ்டாவும் இருக்கும்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டு. ஊர்ல உள்ள அம்புட்டு பிள்ளைகளும் காலேஜ் ஸ்கூலுன்னு போயாச்சு. நீ என்ன இப்படி படுத்து கிடக்க?
ஏத்தே, எனக்கு வயத்து வலியத்தே, அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடலான்னு போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்ப சிவராத்திரிக்கு கோயிலுக்கு வர மாட்டியோ?
இல்லத்தே, இந்த வருஷம் உறக்கம் முழிக்கணும்னு நினைச்சேன், ஆனா நடக்காம போச்சு.
சரி வருத்தப்படாத, எல்லாருக்கும் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா மாதிரி எல்லாம் இந்த தெருவில் தானே கடந்து விளையாடிட்டு இருக்கோம். அக்கா நீங்க உறக்கம் முழிக்கீங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, அவ்வளோ நேரம் எல்லாம் நல்லா இருக்க முடியாது. ஒரு 12 மணி வரைக்கும் இருந்துட்டு பூஜையை பார்த்துட்டு அந்த போய் படுத்துற வேண்டியதான்.
நான் இந்த வருஷம் ஃபுல்லா இருக்கலான்னு இருக்கேன்க்கா. ஆனா என் கூட யாராவது இருக்கணும்ல, வசந்தியை கிட்ட கேட்டு பார்க்கலான்னு இருக்கேன், பார்ப்போம். அப்புறம் எல்லாரும் ஒரு 2-3 கோயிலுக்கு போகலான்னு பேசி வச்சிருக்கு. ஆம்பளைங்க எல்லாம் சேர்ந்து போறவங்களாம், நம்ம எல்லாம் சேர்ந்து போவோமா?
ஆ சரி, கோயிலுக்கு வேணா போகலாம். அன்னைக்கு மத்தியானம் எல்லா கோயிலையும் சாப்பாடு இருக்கும், ஏதாச்சும் ஒரு கோயில போய் சாப்பிட வேண்டியதான். இம்மா எனக்கு இது நம்ம கோயில சாப்பாடு இருக்கும்னு தான் நினைக்கேன். இருந்துன்னா உனக்கு ஒரு பிளேட்டை வாங்கிட்டு வந்து தாரேன், நீ வீட்ல இருந்து சாப்பிடு.
ஆமா, கேட்டா தரவே மாட்டேன்னு சொல்லுவான்.
அப்படி இல்லைன்னா சோத்தையும் பொங்கி தயிரையும் வச்சு ஊறுகாய் வச்சு கொடுக்க வேண்டியதான். வேற என்ன செய்யுதுக்கு?
ஆமா, இந்த வெயிலுக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இதமா தான் இருக்கும்.
போங்க போங்க, எல்லாரும் நல்லா ஜோடி போட்டு போங்க. நான் தயிர் ஊற்றி சோறு சாப்பிட்டுட்டு இங்கே இருக்கேன். வேற என்னட்டி செய்ய முடியும்? சிவன் கோயில்ல பக்கத்துல கூட வரக்கூடாது. சின்ன பொண்ணு, இன்னைக்கு மீனுக்காரர் வந்தாரா அந்த தாத்தா?
இல்லக்கா, அவர் இன்னும் காணும். ஒருவேளை இன்னைக்கு திங்கக்கிழமையெல்லாம் நம்ம ஊர்ல யாரும் வாங்க மாட்டாவ, அதனால வந்திருக்க மாட்டாவளோ?
திங்கக்கிழமை வருவாரு, நானும் பார்த்திருக்கேன், 2-3 பேர்லாம் வாங்குவாங்க அப்படின்ட்டு வருவாரு. இன்னைக்கு ஆளை காணும்.
ஏம்க்கா நீங்க மீன் வாங்க போறீங்களா? நாங்கெல்லாம் 2 நாளும் வாங்க மாட்டோமே.
நானும் சாப்பிட மாட்டேன் சின்ன பொண்ணு. இவன் இன்னைக்கு எனக்கு மீன் கறியை வச்சுதா, எனக்கு மீன் கறி சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னா. அதான் சரி இவளுக்கு மட்டும் 2-3 துண்டை வாங்கி கொஞ்சம் கறியும் வச்சு ஒரு 2 துண்டை பொரிச்சு வைக்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
மாதிரி எதுக்குக்கா அந்த கேபேஜ் போட்டு அரிஞ்சிட்டு கிடக்கீங்க?
நான் மீன் வாங்கணும்னு நினைக்கல சின்ன பொண்ணு. அதை இதை கூட்டு வச்சுட்டு இவளுக்கு கோவக்காய் பொரியல்னா நல்லா பிடிக்கும், அதையும் செஞ்சு வச்சுதான் நினைச்சேன். பார்த்தா இவ எனக்கு மீன் கறி வச்சுதாங்க. சரி மீன் கறி கூட ஒரு காய்கறியும் டெய்லி சாப்பிடணும்ல, அதை அந்த கேபேஜையும் வச்சுட்டு மீன் என்ன கிடைக்கான்னு பார்க்கலான்னு நினைச்சிட்டே இருக்கேன். அப்பதான் நீயும் ஏறி வர.
அந்த தாத்தா எது வரதா இருந்தா ஹார்ன் அடிச்சுட்டே தானே வருவாரு. அவர் வந்து ஒரு வண்டியில தானே வருவாரு, அதனால சவுண்டு கேட்கும், அப்போ வாடி போய் வாங்கிருவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ராணி,
இது யாரப்பா இந்த நேரத்துல? ஏம்மா நம்ம வீட்டுக்கு யாரோ வந்திருக்காவம்மா.
ராணி.
அட எங்க மணி அண்ணன் வந்திருக்கா. ஏடி சத்யா, என்னம்மா போட்டிருக்க ட்ரெஸ் பாரு. ஏடி எந்திரிச்சு உள்ள போ, இந்த கேபேஜ் எடுத்துட்டு உள்ள கொண்டு போய் வைப்பா. ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க. ஏம்மா ஏம்மா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னம்மா பிரச்சனை? எந்திரிச்சு உள்ள போன்னு சொன்னேன். எரிச்சலா வருது.
ஏக்கா யாருக்கா அது?
அது எங்க அண்ணன் டி. என்ன வாங்க வாங்க உள்ள வாங்க.
அண்ணனா?
என்ன நல்லா இருக்கீங்களா? இவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து. மைனி நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேன் ராணி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் மைனி.
ராணி, இம்புட்டு நாளாச்சு உன்னை பாத்தி பாத்தியா, நல்லா கொஞ்சம் வெயிட் போட்டுட்டியே.
வாங்க அண்ணே, வயசாயிட்டல அதான். என்ன இருங்க, நீங்களும் இருங்க. ஆ ஆ இருக்கேம்மா.
இந்த ராணி, பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வந்தே கொடு.
ஐயோ எதுக்குண்ணே இதெல்லாம்?
சரி வாங்கிக்க இந்தா.
இருங்கண்ணே, நின்னுட்டே பேசிட்டு இருக்கீங்க. என்னண்ணே திடீர்னு வந்திருக்கால இருக்கு, நான் நினைச்சு கூட பார்க்கல நீங்க வருவீங்கன்னு.
ஆமா வந்துதானே ஆகணும். வேலை வேலை வேலைன்னு இப்படி யாரும் சொந்தக்காரங்களை வந்து பார்க்க முடியாம போச்சு எனக்கு.
ஆமா, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருப்பாரு, எங்கிட்டு போட்டு வர்றதுக்கு.
ராணி, உங்க வீட்டுக்காரவே இல்லையோ?
இல்லண்ணே, அவர் ஆபீஸ் போயாச்சு. இன்னைக்கு திங்கக்கிழமையில காலையிலே போயாச்சு. இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு அவருக்கு நல்ல வேலை இருக்கும்.
ஆமா, பேங்க்ல எல்லாம் வேலை பார்க்க இயர் எண்டிங் வரும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பத்தியா?
ஆமாண்ணே, வீட்டுக்கும் லேட் லேட்டாக தான் வருவாரு. என்ன செய்யுதுக்கு, வேலை வேலைன்னு உங்களை மாதிரி நாங்களும் ஓடிக்கிட்டே தான் தெரியும். என்னண்ணே எது விசேஷமா இல்ல சும்மா எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா? விசேஷம் தான் ராணி, என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், பெரியவனுக்கு. அடடே, கல்யாண வயசு வந்துட்டா அவனுக்கு.
ஆமா, நீ என்ன நினைச்ச? சின்ன பையன் நினைச்சியோ?
ஆமா, எப்பமோ ஒரு இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு விசேஷத்துக்கு தான் அவனை பார்த்தேன். அப்ப குட்டியோண்டு சுத்திட்டு இருந்தான்.
ஆமா, அதுக்கப்புறம் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான். இப்போ கல்யாண வயசு வந்துட்டு இன்னும் வந்திருக்கான். இப்போ கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு போவான்.
அப்படியா? கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. சின்னவன் என்ன பண்ணுதா? அவனும் ஒரு கம்பெனில வேலை பண்ணிட்டு தான் இருக்கான். ஆனா அண்ணனும் தம்பியும் வெளிநாட்டுக்கு போயிருவான்னு கஷ்டமா இருந்துச்சு. என்னமோ கடவுள் புண்ணியத்துல அவனுக்கு இங்கே தான் வேலை, கோயம்புத்தூர்லேயே தான் வேலை பண்ணிட்டு இருக்கான். ஒரு நல்ல கம்பெனில நல்ல சம்பளத்துக்கு வேலை பார்க்கான். பரவாயில்லையே, ரெண்டு பசங்களும் நல்லா செட்டில் ஆயிட்டாவ. ஆமா ராணி. என்ன உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? மத்தியானம் நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் இன்னைக்கு போகணும். ராணி, ரெண்டு மூணு வீட்டில் கல்யாணம் சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நைட்டு திருப்பி போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் கோயம்புத்தூருக்கு.
ஆமா ராணி, திருப்பி நாளைக்கு நாங்கள் சென்னைக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கோம். அங்கேயும் ரெண்டு மூணு பேரை கூப்பிட வேண்டியது இருக்கு. வீட்டில் மொதல் விசேஷம்லாம், அதனால எல்லாரையும் போய் கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, வீட்டுல மொதல் விசேஷம் வரும்போது இப்படிதானே, எல்லாரையும் போய் கூப்பிடலன்னு சொன்னா அப்புறம் அது ஒரு சண்டையா போயிடும்.
ஆமா, நம்ம வீட்டு சைடும் பெரிய குடும்பம், நான் அவ வீட்டு சைடும் பெரிய குடும்பம். எல்லாரும் அங்கே இங்கேன்னு வெளியூர்லேருந்து வேலையா இருக்காவ. அதனால எல்லாரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு அப்படியே லெட்டரையும் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
இப்படியே தான் போய் எல்லாரையும் பார்த்தாதான் உண்டு. சும்மா நம்ம எங்கேயும் போக மாட்டோம்ல, ஏதாவது விசேஷம்னா போக வேண்டியது இருக்கும். ஆமாண்ணே, இருந்தாலும் நீங்க வராதவங்க இவ்வளோ வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போனா எனக்கு சந்தோஷமா இருக்கும். பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியட்டும் ராணி. பிள்ளைங்க ரெண்டு பேரையும் உங்க மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ஒரு நாள் வாரோம். ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் முடிச்ச கையோட ஃபர்ஸ்ட் நான் தான் விருந்து வைப்பேன்.
சரி மக்களே, சரி சரி.
என்ன அப்ப இருங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன். ரொம்ப வெயிலா இருக்குல்ல வெளியே, டீ குடிச்சா திருப்பியும் ஒரு மாதிரி வெக்கையா இருக்கும். நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, ஜூஸ் வேணா எடுத்துட்டு வா, குடிக்க.
உனக்கு ரெண்டு பொண்ணு தானே, என்ன ரெண்டு பேரையும் காணும், ஸ்கூலுக்கு போயிட்டாங்களோ? இல்ல, சின்னவ ஸ்கூலுக்கு போயிருக்கா, பெரியவ என்ன நிக்க. அவளுக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பு முடியலையா, அதனால நான் உள்ள படுத்திருக்கா, நான் கூப்பிடேன். ஆ சரி சரி, உன் ரெண்டு பிள்ளைங்களை நான் பார்த்ததே கிடையாது. ஆ இருங்க மைனி, நான் கூப்பிடேன்.
ராணி, இந்த வாஷ்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லுமா, கை காலெல்லாம் கொஞ்சம் கழுவணும்.
அண்ணா என்ன இருக்குல்ல, இது வந்து இந்த பெரிய பெட்ரூம் தான். போங்க, அதுல அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும், நீங்க அங்கே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மைனி நீங்களும் போங்க, உங்களுக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், கைகள்லாம் கழுவிட்டாங்க. ஆ சரி சரி. ஐயா, இவ வேற இங்கே லூஸ் மாதிரி நின்றுட்டு இருக்காளே. என்ன இது வந்து என் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு, இங்கே பக்கத்து வீட்டில் தான். அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இங்கே பேசிட்டு போலான்னு வந்தா. பேர் வித்தியாசமா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்க்கா. ஏக்கா, உங்க கொண்டை கூட வித்தியாசமா இருக்கு, டிஃப்ரெண்டா போட்டிருக்கீங்க.
ஐயோ, இவ ஒருத்தி, இவ வாயை திறக்காம இருக்கிறது வரைக்கும் நல்லது, திறந்துட்டா அவ்வளவுதான்.
சின்ன பொண்ணு நல்லா காமெடியா பேசுறிய.
ஆமாண்ணே, நான் எப்பவுமே அப்படிதான். நீங்க தான் விசாரிச்சுட்டு இருந்தீங்களா, அதனால தான் நான் கொஞ்ச நேரம் சைலண்டா நிப்போன்னு நின்னேன்.
ஆமா, இவ வாயை திறந்தா நீங்க இன்னைக்கு வாஷ்ரூம் போக முடியாது. நீங்க போயிட்டு வாங்க, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி ராணி.
சின்ன பொண்ணு அங்க என்ன பாத்துட்டு இருக்க, வா.
இந்த அண்ணன் இந்த கவர்ல என்ன வந்து வாங்கிட்டு வந்திருக்காவ தெரியலையே. அக்கா வேற இதுலயே வச்சுட்டு போயிட்டு நம்ம எடுத்துட்டு போவோம்.
வா சிவகாமி, நம்ம போயிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வருவோம். டிரைவ் பண்ணி டிரைவ் பண்ணி குறுக்கலாம் வலிக்கி.
எங்க அப்ப வேணா இங்க கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு போவோமா?
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம இப்போ இங்கே ரெண்டு மணி நேரம் படுத்தோம்னு வச்சுக்கோயேன், அவ மத்தியானம் சாப்பாடுக்கு ரெடி பண்ணிடுவா. அவ்வளோ நேரம் நமக்கு இருந்து சாப்பிட்டு எடுத்துட்டு போக முடியாதுல.
ஏங்க ஒன்று பண்ணுவோம், இங்கே லெட்டரை கொடுத்துட்டு நேராக செல்வி வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே ராணி அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிட்டு நேராக திருப்பி இங்கே வருவோம். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போவாங்க. ரொம்ப நேரம் ட்ரைவ் பண்ணாலும் உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். இங்கே நமக்கு வேற யாரையும் கூப்பிட வேண்டியது இல்லைல்ல, இவங்க மூணு பேர் தானே.
அப்படின்னு சொல்லியா? சரி அப்படின்னா போயிட்டு வந்துருவோம். நமக்கு செல்வி வீடும் அவங்க அம்மா வீடும் எங்க இருக்குன்னு தெரியல. கார்ல தானே, ராணியும் பேசாம கூட்டிட்டு போவோமா?
ஆ சரி, வேணா கூட்டிட்டு போவோம்.
இந்த பிளவுஸை வேற இன்னைக்கு தச்சு கொடுக்கணும். சாயந்தரம் வரைக்கும் நம்ம வீட்டுக்கு யாரும் வராம இருந்தா சரிதான், இந்த பிளவுஸ் தச்சு கொடுத்துடலாம். ஒரு 8 மணிக்காவது அவளுக்கு கொடுக்கணும். நாளைக்கு காலையில 4 மணிக்கு அவ இங்கிருந்து ஊருக்கு கிளம்ப போறா. நமக்கு மட்டும் ஒரு நாள் ரெஸ்டே இருக்க மாட்டேங்கி. ஏதாவது விசேஷம் வந்தாலும் அடுத்த ஆள நமக்கு தான் வேலை. நமக்குள்ள பிளவுஸை நம்ம தச்சுக்கிடவே முடியாது. இன்னும் அடுத்தது கோயில் கொடை வருது. யாரெல்லாம் பிளவுஸை கொண்டு வராவளோ தெரிய மாட்டேங்குது. அது அந்த நேரத்துக்கு கொண்டு வந்து நின்றுட்டு, ஏக்கா எனக்கு தான் நாளைக்கு தச்சு கொடுங்கக்கான்னு கேட்பாவ. என்ன செய்ய முடியும்? நான் வீட்டில் உள்ள வேலைகளை பார்ப்பேனா, இப்படி பிளவுஸ் பிளவுஸாக தச்சுட்டே இருப்பேனான்னு தெரியலையே. ஒரு ஒரு மாசம் இல்லை ஒரு 2 வாரம் முன்னாடியாவது பிளவுஸ் துணியெல்லாம் கொண்டு வந்தால் நமக்கு தச்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இவங்க பார்த்தா ஒரு 2 நாள் முன்னாடி கொண்டு வருவாங்க. கோயில் கொடைக்கு 2 நாள் முன்னாடி. எங்க போட்டு எல்லாத்தையும் தைக்கிறதுக்கு. ஐயோ, இந்த நேரம் பார்த்து யாரும் ஃபோன் பண்ணுதாவன்னு தெரியலையே. ராணி அக்காலாம் ஃபோன் பண்ணுதா? ஹலோ ஏக்கா சொல்லு. செல்வி, வேலையாட்டு இருக்கியோ? ஆமாக்கா, நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போட்டுட்டு போகக்கூடிய பிளவுஸ் நாளைக்கு காலையில 4 மணிக்கு உங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க. அதை இருந்து பொடு பொடுன்னு தச்சிட்டு இருக்கேன். சாயந்தரத்துக்குள்ள தச்சு முடிச்சிடணும். ஏன்னா இந்த பிள்ளைகள் வந்தாச்சுன்னா மாதிரி எனக்கு இருந்து தைக்க முடியாதுல. ஐயா அப்படியா? ஏடி, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன் தெரியுமா? இந்த கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம மணிகண்ட அண்ணன் இருக்காவல்ல, அந்த அண்ணனும் மைனி அவங்க மோனுக்கு கல்யாணம் சொல்லி வந்திருக்காவட்டி. இப்போ உங்க வீட்டுக்கு வருவாவ. எனக்கு தெரியும் இந்த கோயில் கொடை வரதுனால உனக்கு நிறைய தைக்கிறதுக்குலாம் இருக்கும், வீடெல்லாம் அப்படியே போட்டிருப்பேன் அப்படின்ட்டு. அதை கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து போடுன்னு சொல்லதுக்காண்டி ஃபோன் பண்ணேன். ஐயே அப்படியாக்கா, இப்போ என்னக்கா செய்யுதுக்கு? ஆமா நீ சொல்லுது கரெக்டு தான். பிளவுஸ் வேற அர்ஜென்ட் பிளவுஸா, அதனால இருந்து தச்சுட்டே இருந்தேன் பார்த்துக்க. ஒரு வேலையும் நடக்கல இன்னைக்கு, அடுப்படி எல்லாம் அப்படியே கிடக்கு. அதான் நான் உனக்கு ஃபோன் அடிச்சேன் டி. இன்னும் இங்கே கல்யாணத்தை சொல்லிட்டு மாதிரி நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. இப்போ என்ன ரெண்டு பேரும் கொஞ்சம் காலு கையெல்லாம் கழுவிட்டு வரேன்னு போயிருக்காவ. நான் ஜூஸ் போடுறதுக்காண்டி அடுப்படிக்கு வந்தேன். அதான் சரின்ட்டு உனக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுவோமே அப்படின்னு அடிச்சேன். இன்னைக்கு இந்த பிளவுஸை தச்சு முடிச்சு நைட்டோட கையில கொடுத்துடலான்னு பார்த்தேன். நடந்தது மாதிரி தான். இவங்க எப்படி வருவாங்கன்னு நினைக்கல, வராதவங்க வேற வந்திருக்காவ. இப்போ என்னக்கா செய்யுதுக்கு? வீடு வேற எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. ஆமா அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாவளா இல்லையா? சரி சரி, அப்ப நீ அவங்க அங்கேருந்து கிளம்பும்போது எனக்கு ஒரு ஃபோன் அடிக்கா. நீ கூட வருவியா? ஆ சரிக்கா, அப்ப வா. செல்வி, அப்ப நான் ஒண்ணு பண்ணட்டா? அம்மா வீட்டுக்கும் போகணும்னு சொன்னாவ. நான் வேணா இவங்க இவள எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போறேன். அங்க போயிட்டு வரும்போது இங்க கொஞ்சம் லேட் ஆயிரும்ல, அதுக்குள்ள நீ வீட்டு வேலையை முடிச்சிட்டு பிளவுஸையும் தச்சு வச்சிரு. ஆ சரிக்கா, அவங்க கேட்கறதா நான் எங்கேயாவது வெளியே போயிருக்கேன். நம்ம அங்க போயிட்டு வருவோம், அதுக்கப்புறம் செல்வி வந்துருவா, நம்ம அங்க போகலான்னு சொல்லுக்கா. நைட்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆ சரிக்கா, நீங்க ஃபோன் பண்ணது நல்லதா போச்சு. ஆ சரிக்கா, நான் எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்து போனேன். ஆ சரி வச்சிருட்டா? ஆ சே, இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன் யாருமே வராம இருந்தா நல்லா இருக்கும்னு. அவங்க வந்ததுல எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இந்த பிளவுஸை வேற தச்சு முடிக்கணுமே. சரி, அவங்க வரதுக்குள்ளாடி எவ்வளவு முடியுமோ அவ்வளோத்தையும் தச்சு வைப்போம்.